அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத வபஅத். அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, குறிப்பாக மக்தப் மாணவ மாணவிகள் இன்னும் இஸ்லாமிய பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு என்று சொல்லலாம். அன்பார்ந்தவர்களே, நமது இஸ்லாமிய மார்க்கம் பொதுவாக அனைவருக்கும் நலவை நாடக்கூடியதாக இருக்கும். அது தனிநபராக இருந்தாலும் சரி, அவருடைய சுய வாழ்க்கையிலையும் அவருக்கு நலவை தான் நாடும். அதே நேரத்தில் பொதுவாக பொது வாழ்க்கையிலும் நலவை தான் நாடக்கூடியதாக இருக்கும். மார்க்கம் என்பதே நலவை நாடக்கூடியதான் என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அதே மாதிரி ஒரு முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும்? ஒரு முஸ்லீம் மற்றவர்களுக்கு இவன் மூலியமாக நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு முஸ்லீமாக இருக்க வேண்டும். இவனுடைய கரத்தினாலோ அல்லது வேறு ஏதும் செயலினாலோ நாம் யாருக்கும் தீங்கு விளைவிக்காதவர்களாக, அவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காதவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. முஸ்லிம் என்பவன் அவனுடைய கரத்தினாலும் நாவினாலும் பிற முஸ்லிம்களுக்கு அவன் எந்த விதத்திலும் அவன் நோய்வினை தராதவனாக இருக்க வேண்டும். இவனுடைய கரத்தினாலும் நாவினாலும் பிற முஸ்லிம்கள் மக்கள் நிம்மதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படி ஒருவன் தான் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் என்பதாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, நாம் இதை எதற்காக இங்கு நாம் பதிவு செய்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய பெற்றோர்கள் சிறு பிள்ளைகளுக்கு இன்றைய காலகட்டத்தில் வெடிகளை வாங்கி கொடுத்து அவர்களை வெடிக்க வைக்கிறார்கள். இதில் நிறைய தீங்குகள் இருக்கிறது. ஏதாவது ஒரு பலன் இருக்கிறதா என்று பார்த்தால், குறிப்பாக அதில் தீங்குகள் மட்டுமே அதிகமாக நிரம்பி இருப்பதை நாம் பார்க்கலாம். சில நபர்கள் அதை வெடித்து கையில் காயம் பட்டு சிலருக்கு ரொம்ப அதிகமான காயங்கள் ஏற்படுகிறது, சிலர்கள் உயிர் போகக்கூடிய அளவிற்கு காயங்கள் ஏற்படுகிறது. இவர் வெடிக்கக்கூடியதன் காரணத்தினால் அங்கு இருக்கக்கூடிய அந்த இதய நோயாளிகள், அதே அதே போன்று சிறு பிள்ளைகள், இவர்களெல்லாம் பாதிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஒரு வாகனத்தில் போகும் பொழுதுமே கூட அவர் யோசித்து யோசித்து போகக்கூடியவர்களாகவும், நடைப்பயணத்தில் போகக்கூடியவர்களும் கூட அவர்கள் யோசித்து போகக்கூடியவர்களாகவும் நாம் இன்று நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் அந்த புகைகள் நச்சு காற்றுகளாக மாறி சுவாசத்திற்கே மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடியதையும் பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கில், பத்தாயிரம் கணக்கில், லட்சக்கணக்கில் வாங்கி வெடிக்கும் பொழுது என்ன நடக்கிறது? அது அப்படியே ஒரு சத்தம் தான், அதோடு அது அப்படியே கரியாக போய்விடுகிறது. நமது காசுகளும் அதோடு கரைந்து போய்விடுகிறது. இதை வைத்து நாம் ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், எத்தனையோ முடியாதவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யலாம், அவர்களுடைய படிப்புக்கு உதவி செய்யலாம், உணவுக்கு கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நாம் உணவு வாங்கி கொடுக்கலாம். இப்படி தான தர்மங்களை செய்து நன்மைகளை நாம் ஈட்டிக்கொள்ளலாம். அதை விட்டுவிட்டு நாம் இப்படி நாம் தேவையில்லாத அதிகமாக நாம் அதை செலவு செய்யும் பொழுது அது உண்மையில் அது நமக்கும் பலனில்லாமல் போகிறது, பிறருக்கும் பலனில்லாமல் போகிறது. அது நமக்கும் தீங்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது, அதே நேரத்தில் பிறருக்கும் தீங்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. நாம் இப்படிப்பட்ட செயல்களை விட்டு நாம் தவிர்த்திருக்க வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் நமது சின்ன பிள்ளை தானே என்று சொல்லி அவர்களுக்கு இதை போன்ற செயல்களில் அவர்களுக்கு ஊக்குவிக்காமல், அவர்களை அதில் அவர்களுக்கு தட்டி கொடுக்காமல், அதனுடைய விஷயத்தை பிள்ளைகள் கேட்டாலுமே கூட அந்த விஷயத்தை எடுத்து சொல்லி பிள்ளைகளுக்கு புரிய வைத்து நாம் அதில் அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் நல்ல ஒரு விழிப்புணர்வையும் நமது பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமது பணங்களை நல்ல விஷயத்தில் செலவழிப்போம். அதே போன்று யாருக்கும் தீங்கு விளைவிக்காமல் நமது கரத்தினாலும் நமது நாவினாலும் பிற மக்கள் நிம்மதி பெற்ற இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை ஆக்கியருள வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட விஷயங்களை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களை என்னையும் ஆக்கியருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.